வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாம குரு பயிற்சி பலன்கள் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் பார்த்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சந்திரனின் நட்சத்திரம் கண்ணீர் ஆசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாத அன்பர்களும் இந்த கன்னீராசியில இருப்பாங்க இந்த கண்ணீர் ராசியில இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் எந்த அவர்களுடைய குணாதிசயமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்குமே சரி எந்த ஒரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சருக்கள்களுக்கு எந்த விதத்துலேயும் கவலையே பட மாட்டாங்க ரொம்ப லெத்தாஜிக்காக இருப்பாங்க எதுவாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும் அந்த விதத்தில் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருப்பவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர நண்பர்கள் அஸ்தம்னு சொன்னாலே விநாயகருடைய நட்சத்திரம் தான் இந்த விநாயகர் எப்படி ரொம்ப ஜாலி டைப்பாக இப்போ அவருடைய கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் சின்ன சின்ன பசங்களுடைய கார்ட்டூன் எல்லாம் கேட்டிருக்கோம் அந்த ரொம்ப ஜாலி டைப்பா இருப்பார் அந்த மாதிரி தான் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் எதையும் பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்கவே மாட்டாங்க அதே சமயத்தில் தாயோடைய பாசத்தில் ரொம்ப அதிகமானவங்க தாய்க்கு ஒன்னுன்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய தாய் மீது தன்னுடைய பெற்றோர்கள் மீது அளவுக்கு அதிகமான ஒரு பாசத்தை உடையவர்கள் பெற்றோர்கள் மட்டும் இல்லாது தன்னுடைய நட்புறவுகள் அதாவது நண்பர்களோட அதீதகமான ஒரு பாசத்தை உடையவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பகவானின் பயிற்சி பதினைந்தாம் தேதி மே மாதம் ஆகுது இது அடுத்த வருடம் ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் வரைக்கும் இந்த குரு பயிற்சி இருக்கு இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகி வர்றாரு இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அவர் பயிற்சியாகி வர்றார் பத்தில் குரு அப்படின்னு சொன்னால எல்லாருக்குமே ஒரு பயம் வரும் எங்க தங்க தன்னுடைய பதவி பெயர் புகழ் எல்லாமே மறைஞ்சிடுமா எல்லாமே பதவி பறி போயிடுமா அப்படின்ற ஒரு எண்ணம் சந்தேகங்கள் இருக்கும் அது உங்களுடைய தசா புத்தி படிதான் அந்த வேலைகள்லாம் உருவாகும் அதனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு முதல்ல இந்த குரு பகவான் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் இந்த சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கும் போது சொத்துக்கள்ல நிறைய வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய டைம் கடந்த காலத்துல இழந்த சொத்துக்களை எல்லாத்திலுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் யாராவது சொத்துக்களை தொழில் முறை மூலமாக அடமானம் வச்சிருக்கீங்க முயற்சிகள் எல்லாமே நடக்கும் இப்ப இந்த ஒரு வருடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு அப்படி இருக்கும்போது எல்லாருமே எல்லா சொத்தையும் வாங்கிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது அவங்கவுங்க தசாப்திக்கு தகுந்த மாதிரி நீங்க இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு உண்டான முயற்சிகள் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம் தொழில்முறை மூலமாக அதிகமான லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குரு பகவானின் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் வளர்றதுனால தொழில் மூலமாக அதிகமான வருமானங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு தன்னுடைய உறவுகள் மூலமாக பிரிந்த உறவுகள்னால் நிறைய மனவேதனையில் இருந்துட்டுருப்பீங்க கடந்த இரண்டு வருட காலத்தில் ஏன்னா உங்களுடைய ராசியின் மேல் அந்த சந்திரன் போகிறதுனால அந்த கேது போகிறதுனால மிகுந்த மன உளைச்சலில் இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நாள் வரைக்கும் ரொம்ப எதையுமே பற்றி கேர் பண்ணிக்காமல் ரொம்ப ஜாலியாகவே இருந்துட்டேன் அதே மாதிரி என்னுடைய உறவுகள் மீதும் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன் ஆனால் கடந்த இரண்டு வருட காலங்களாக அந்த உறவுகளும் அந்த ஒரு எல்லாமே என்னைய பெரிய அளவில் தாக்கிருச்சு அன்பர்கள் முதல்ல இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான் அந்த அளவுக்கு உறவு முறைகளில் ஒரு ஏமாற்றம் சில பேர் கிட்ட நம்பிக்கை துரோகம் அடைஞ்சிருப்பீங்க நண்பர்கள் கிட்டையே ஏமாற்றப்பட்டிருப்பீங்க இது எல்லாமே இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடத்தில் நடந்திருக்கும் அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து இருந்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சில வழிமுறைகளை கற்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பிரிந்த உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அருமையான காலகட்டம் ஏன்னா இரண்டாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால பிரிந்த உறவுகளும் பிரிந்த வருமானமும் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் வேலை இழப்புகள் அதிகமாக இருந்ததோ கடந்த காலத்தில் அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை உருவாக போகுது ஏன்னா பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்ற போது உங்களுக்கு மே மாசத்திலிருந்தே அதிகப்படியான ஒரு ஆறுதலான செய்திகள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வளவோ மன வலிமை மன வலிமையா இருந்தா கூட அந்த மனதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வழிகளை சுமந்து கொண்டு நடப்பவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த குரு பயிற்சியாகப்பட்ட இந்த ஒரு வருட காலகட்டம் கொஞ்சம் மனதில் த தன்னம்பிக்கையும் தெம்பையும் மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க ரொம்ப ஜாலியா ரொம்ப நட்புகளோடு ரொம்ப அதிகமான ஒரு பாசத்தோடும் நேசத்தோடும் இருந்திருப்பீங்க அது எல்லாமே இரண்டு வருட காலமாக உங்களுக்கு ஒரு தடைப்பட்ட மாதிரி எதையோ இழந்த மாதிரியாக தவித்து கொண்டு இருக்கின்ற இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு மீண்டும் அது எல்லாமே உருவாகி ஒரு தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்ட நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் ஆனால் ஐம்பத்தைந்து வயதை தாண்டியவர்கள் ஐம்பது வயதை தாண்டியவர்கள் மேக்சிமம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழுக்கு மேலே அவங்களெலாம் ட்ரை பண்ணவே வேண்டாம் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடைக்கவே கிடைக்காது யாரெல்லாம் முப்பத்தை நாற்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறீங்களோ நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறீங்களோ அவர்கள் மட்டுமே வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள் அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மேடம் நான் நாற்பத்தி ஐந்து வயசாச்சு நாற்பத்தி ஏழு வயசாச்சு எனக்கு வேலையை விட்டுட்டேன் எனக்கு எங்க வேலை கிடைக்கும்னா எங்க போறது வெளியூர் போறதா இல்ல இங்கேயே எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு கேட்குறவங்களுக்கு அஷ்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியூர்ல வேலை வாய்ப்பு உண்டான ஒரு நேரமாக இருக்கு கேது பகவான் உங்களை தாண்டி போறார் பனிரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ஒரு இடமாற்றத்தையும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும் வேலை போனாலும் பரவாயில்ல உங்களுக்கு அதுல நிறைய ஒரு அந்த வேலை இழப்புகள்ல மீண்டும் அது சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து இவருடைய குருவினுடைய பார்வையாகப்பட்டது ஆறாம் பார்க்கிறார் அதாவது இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அடுத்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து ருணரோக சத்ரு ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அதிகப்படியான முதுகு வலியிலேயோ இல்லை எலும்பு பிரச்சனைகளிலோ இல்லை நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்தால் கூட இந்த காலகட்டம் அதற்குண்டான தீர்வுகள் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடிய அந்த மைக்ரன் பிரச்சனை இருக்கும் அது எல்லாமே இந்த கால காலகட்டத்தில் அது தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கப்போகுது ஏன்னா குரு பார்வை அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் விளர்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாள் வியாதிகளுக்கு உண்டான நிவர்த்தி அந்த பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் கொடுக்கப் போகிறேன் அதனால் அஸ்த நட்சத்திர நண்பர்கள் பெரிய அளவு இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு நீங்கள் இழந்த இழப்புகளை எல்லாமே மீடு மீட்டு கொண்டு வருவதற்கும் இழ இழந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்தையும் மீட்டு எடுத்துகிட்டு வருவதற்கும் இந்த காலகட்டம் ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கும் இருக்கும் விவாகரத்து ஆகிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு ஆனா எங்களுக்கு விவாகரத்து பண்ணிக்கிறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதாவது குடும்ப சூழ்நிலை சுற்றத்தார்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியின் காலமாக பொண்ணுனுடைய அம்மா அப்பாவோ இல்ல பையனுடைய அம்மா அப்பாவோ அவர்களினுடைய நெருக்கடியின் காரணமாக இவர்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க ஆனால் அந்த விவாகரத்தாகப்பட்டது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆகாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்வதற்கு உண்டான கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்று சேர்வதற்கு உண்டான ஒரு முழுமையான ஒரு பலனை சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் யார் யாருக்கெல்லாம் இருபத்தி வயதை தாண்டி இருக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் திருமணம் நடைபெற ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் திருமண இந்த நட்சத்திர உங்களை உங்களுடைய ஏழாம் இருந்து ராகு பகவான் விலகிறதுனால கண்டிப்பாக திருமண ஏற்பட்ட கடந்த கால தடைகள் எல்லாமே இந்த மே இந்த குரு பயிற்சியிலிருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால உங்களுக்கு அந்த திருமண முயற்சிகளில் நிறைய ஒரு மாற்றங்கள் குழந்தை பேர்ல நிறைய ஒரு மாற்றங்கள் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லையோ ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் எடுக்கணும் ஏதோ ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த வருடம் தாராளமாக அந்த மருத்துவ முறை மூலமாக எடுக்கக்கூடிய அந்த குழந்தை பேர் அப்படின்ற விஷயத்த தாராளமாக இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கையெடுக்கலாம் ஏன்னா இந்த மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த வருடம் நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால யார் யாருக்கெல்லாம் அந்த உதவிகள் மூலமாக குழந்தை பேர் பாக்கியம் இருக்கோ அது எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணித்து சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுயஜாதக பலன்களில் குரு பகவானின் பயிற்சி சாதகமாக இருக்கா இல்லை இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு பலன்கள் எந்த மாதிரியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்